இப்போ ஸ்டெர்லைட்டில் சுடு அப்படின்னா, இப்போ நான் தான் அந்த போலீஸ் ஆஃபீஸர்னா எனக்கு சுடுன்னு ஆர்டர் வந்துடுது. முதலமைச்சர்லேருந்து காவல் மந்திரி வழியாக எனக்கு வந்து ஆர்டர் வந்துருதுன்னா, ஐயோ சார் நான் சார் தொழு துடிக்க எப்படி சார் சொல்கிறது?
கண்டிப்பா. அந்த மாரி கேள்வி இருக்காதா?
ஆ அப்படி கேள்வியே இருக்காது. That is obey the order. எந்த குற்றவாளியும் தண்டிக்கிறது அவங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது.
அ ஓகே.
நம்மளை அடிக்கிறதுக்கே ரைட்ஸ் கிடையாது.
ஓகே.
ஒரு ஃபோர்ஸ் பண்ணலான்னு சொல்கிறாங்க சட்டத்தில். ஃபோர்ஸ் தள்ளுவாங்கல்ல, அப்படி அவ்வளோதான் இருக்குது.
ஆமா.
ஹேண்ட்லாக் போட வேண்டியது தானே, நீங்கள் அடிக்க விட்றீங்க. ஹேண்ட்லாக் போட்டு முடிஞ்சு போச்சு. ரேப் பண்ணி கொலையும் செய்கிற. அப்புறம் இந்த பட்சம் நான் ஒரு தகப்பனா ஒரு அண்ணனா நான் நிற்கிறேன் அந்த இடத்துல, போலீஸ்காரன் தானேண்ணா, உன் கால் கை உடைக்கிறதுல என்ன தப்புன்ற ஒரு ஃபீல் இருக்குமா இருக்காது? ஒரு வாட்டி நீ ஜெயிலுக்கு போகிறது தான் உனக்கு பயமா இருக்கும்.
ஓகே.
ஒரு வாட்டி போலீஸை பார்த்தா பயமா இருக்கும். போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு வாட்டி சட்டியோட அடி வாங்கிட்டேன்னா அதுக்கப்புறம் அது பெரிய பயமா இருக்காது.
போலீஸ்ல அடி வாங்கி உடம்பு பழுத்து செத்தவங்கலாம் அங்க நெறைய கதை இருக்கு சார். போலீஸ்ல அடி வாங்கி செத்துட்டான்.
அடி ஐயோ அடி கடமை வந்து செத்து எவ்வளோ லாக்அப் டெத் நடந்திருக்கு. பொள்ளாச்சி வழக்கில் முக்கியமான குற்றவாளி எல்லாம் உள்ள வந்துட்டாங்களா? வரல, ஆள் இருக்க வெளில தான் இருக்கான்.
ஒன்பது பேர அரெஸ்ட்.
இன்னும் மிக முக்கியமான ஒரு பொலிட்டீஷியனோட சன்லாம் வந்து பேர் அடிபட்டுச்சு இல்லை, அவங்கெல்லாம் வந்தாங்களான்னு கேட்டேன்.
ஆமா. இப்ப இந்த இடத்துல இன்ஃப்ளூயன்ஸ் வேலை செஞ்சிருக்குன்னு
வேலை செஞ்சிருக்கு, அப்புறம் என்ன வேலை செய்யாம எப்படி வேலை செஞ்சுதான் இருக்கு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், போலீஸ்ன்னு எடுத்துக்கிட்டாலே வந்து மக்களிடையே நெறைய பயம் இருக்கு. நெறைய வந்து கேள்விகளும் இருக்கு. ஒரு பதட்டமும் இருக்கு. ஆக்சுவலா போலீஸுக்கும் மக்களுக்கும் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, போலீஸ் மேலே உள்ள பயங்கிறது இன்னைக்கு நேரத்துக்கு இல்லை, பிரிட்டிஷ் பீரியட்ல ஏற்பட்டது. நம்ம டிஎன்ஏலே அந்த பயம் இருக்கு.
ஓகே.
நம்ம ஜெனட்டிக் இருக்குல்ல, அதுலேயே ஒளிஞ்சிருக்கு பயம்.
ம்.
போலீஸ்னா பயம். அந்த காலத்தில் இப்போ வெள்ளைக்காரவங்க தான் ரூல் பண்ணாங்க நம்மளை.
ஓகே.
அப்போ அந்த போலீஸோட பூட்ஸ் கால் சவுண்டுக்கே தனி பயம். சிறைச்சாலைன்னு ஒரு படம் இருக்கு, வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக பாருங்க, எல்லாரும் பாருங்க.
ஆமா.
அந்த நம்ம சுதந்திரம்லாம் இன்னும் ஒரு நாள்ல எல்லாம் கிடச்சில்ல.
கண்டிப்பா. அது நெறைய போராட்டம்.
நம்ம ரொம்ப அதை அதை என்னது இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, டிக்டாக்கு, பைத்தியம் கொல்லி மாரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாரையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நான் மட்டும் விதிவிலக்கா எல்லாரும் தான் சொல்கிறேன்.
புரியுது.
ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க நம்ம சுதந்திரத்துக்காக.
கண்டிப்பா.
செக்கு இழுக்க வச்சு அவ்வளோலாம் சிரமப்பட்டு நம்ம வாங்கியிருக்கோம். ஆனால் அது இன்னைக்கு வந்து அப்படியே ரொம்ப எனக்கு உண்மையாக சொல்கிறேன் தம்பி, ஆமாம் லிட்ரலி சொல்கிறேன், இந்த சுதந்திரம் இப்படி எப்படி என்ன என்ன வாழ்கிறோம்னே தெரியாமல் இங்கே இருக்கிறோமேங்கிறது ரொம்ப வேதனையாக இருக்குது, மனதளவில் சொல்கிறேன்.
புரியுது.
அப்போ இந்த காவல்துறை காவல்துறையினர்கள் வந்து ஒரு முரட்டு குழந்தைகள்னு நான் அவங்கள சொல்லுவேன் எப்பயுமே.
எப்படி எதனால முரட்டு?
அவங்க முரட்டு குழந்தைகள் தான், பயங்கரமான முரட்டு குழந்தை என்ன செய்யும், எதுவுமே டம்மு டம்முன்னு உடச்சி போட்டு போயிடும்.
கண்ணா முன்னா எதனா
அவங்களுக்கு எதுவுமே புரியாது, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்க வந்து ஒபே the order தான். இப்போ ஸ்டெர்லைட்டில் சுடு அப்படின்னா, இப்போ நான் தான் அந்த போலீஸ் ஆஃபீஸர்னா எனக்கு சுடுன்னு ஆர்டர் வந்துடுது.
புரியுது.
முதலமைச்சர்லேருந்து காவல் மந்திரி வழியாக எனக்கு வந்து ஆர்டர் வந்துடுதுன்னா, ஐயோ சார் நான் சார் தொழு துடிக்க எப்படி சார் சொல்கிறது?
கண்டிப்பா. அந்த மாரி கேள்வி இருக்காதா?
ஆ அப்படி கேள்வியே இருக்காது. That is obey the order. Military man சொல்கிறாங்கல்ல, அவங்கள பொறுத்தவரை அவன் டெரரிஸ்ட், அவனை அட்டாக் பண்ணணும்.
ஆமா.
ஆனால் சொந்த நாட்டு மக்கள் அப்படி நினைச்சிருக்க கூடாது, அது தப்பு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனால் அவங்க ஒபே the order சொன்னால் அதை செய்வாங்க.
வேற எந்த இப்போ நம்ம எவ்வளோ நேரம் பொது இடத்துல கலாட்டா பண்ணுறோம், அந்த ஆர்டர் வந்தோன்னே அட்டி கம்பெடுத்து பிரிக்கிறாங்களா இல்லையா, பட்டு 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 பட்டுன்னு.
ஆமா. கண்டிப்பா. ஒரு ஒரு லெவல் வரைக்கும் தான் பார்ப்பாங்க.
இல்லை இல்லை அது ஆர்டர் வரணும். நீங்கள் எவ்வளோ வேணுமோ டார்ச்சர் பண்ணலாம், ஆர்டர் வரணும்.
Okay, okay.
அட்ரா அட்டா அட்டிக்கடா அதுக்கு பிறகு எந்த கணக்கு தம்பி. ரெண்டாயிரத்தி ஒம்போதுல ஹைகோர்ட்டில் பூந்து அடிச்சாங்க தம்பி. வாங்கின அட்டியெல்லாம் ஹைகோர்ட் ஜட்ஜஸும் ஹைகோர்ட் அட்வொகேட்ஸும் ஆனால் மண்டை உடைஞ்சுது.
உள்ள அட்வொகேட்ஸே அடிச்சாங்க.
ஆமாம், ஸ்ரீலங்காவுக்காண்டி பல நாட்கள் நாங்கள் போராட்டம், ஒரு வருஷத்துக்கு மேலே போராட்டம் நடந்துச்சு. உள்ளே பூந்து அப்போ நான் வந்து சீசன் உள்ளே வந்த ஃபர்ஸ்ட்டு உள்ளே பூந்து எல்லாருக்கும் அட்டி ஒரு ஸ்டேஷன் தீக்கரையை அடைச்சி பல போலீஸ் வண்டிகள் எரிக்கப்பட்டுச்சு.
ஓகே, ஓகே சார்.
அப்புறம் தான் அந்த ஸ்டேஷன் தூக்கி வெளில வச்சாங்க, இங்கே வேண்டாம் உள்ள உள்ளன்னு சொல்லி.
புரியுது. ஓகே.
ஸோ அவங்கள பொறுத்தவரையும் ஒபேத ஆர்டர் தான்.
கண்டிப்பா சார். சரி, இப்போ நிறைய போலீஸ் இந்த ஸ்டோரி எடுத்துக்கிட்டாலும் சரி, போலீஸோட ஆக்டிவிட்டிஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த குற்றவாளிகளை வந்து ஒவ்வொரு விதமா வந்து தண்டிப்பாங்க. இந்த மாவு கட்டு போடுறன்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலரா கேள்விப்படுறது. போலீஸ் எந்தெந்த கேஸுக்கு எந்த மாதிரியான ஆக்ஷன் எடுப்பாங்க?
எந்த குற்றவாளியும் தண்டிக்கிறது அவங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது.
ஓகே.
நம்மளை அடிக்கிறதுக்கே ரைட்ஸ் கிடையாது.
ஓகே.
ஒரு ஃபோர்ஸ் பண்ணலான்னு சொல்கிறாங்க சட்டத்தில். ஃபோர்ஸ் எப்படி தள்ளுவாங்கல்ல, அப்படி அவ்வளோதான் இருக்குது.
ஆமா.
ஹேண்ட்லாக் போட வேண்டியது தானே, நீங்கள் அடிக்க விட்றீங்க, ஹேண்ட்லாக் போட்டு முடிஞ்சு போச்சு. ஆனாலும் மீனிங் ஒரு பொது மனுஷனாக பேசுவோமா, பொதுமக்களா? ஒரு பிள்ளைய நீ ரேப் பண்ணுற, ரேப் பண்ணி கொலையும் செய்கிற, அப்புறம் இந்த பட்சம் நான் ஒரு தகப்பனா ஒரு அண்ணனா நான் நிற்கிறேன் அந்த இடத்துல, போலீஸ்காரன் தானேண்ணா, உன் கால் கையை உடைக்கிறதுல என்ன தப்புன்ற ஒரு ஃபீல் இருக்குமா இருக்காது? இது வந்து பொது மனுஷன் நான் சொல்றேன், சட்டப்படி தவறு.
கண்டிப்பா. ஆனா ஒரு பொது மனிதனா அந்த ஆதங்கம் கண்டிப்பா.
பொது மனிதனா அந்த ஆதங்கம் உடச்சு விடுவோம் காலை, ஓடு ஓடு நீ நொண்டி கோழியாவே கிட காலம் பூரா அப்படின்ற ஒரு எண்ணம் போலீஸ்கிட்ட எழும்.
கண்டிப்பா.
ஆனால் அது எல்லாருக்கிட்டையும் எழுமாங்கிறது தான் என்னோட கேள்வி. போலீஸால் சமத்துவமாக செயல்பட முடியாது. ஏன்னா போலீஸ் வந்து ச பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப அதிகம், அரசியல் தலையீடு அதிகம் அவங்கள்ட்ட.
கண்டிப்பா.
அவங்கள இண்டிவிஜுவலாக எதையும் சிந்திக்க மாட்டாங்க. இண்டிவிஜுவலாக சிந்திச்சா சாத்தான்குளம் மாதிரி ஆகிடும்.
புரியுது சார். அந்த ஒரு
பெனிக் ஜெயராஜ் அடிச்சு கொன்னாங்க. விசாரிக்க போகிற மேஜிஸ்ட்ரேட் பாரதிய பாரதியா பாரதிராஜ் பாரதிதாசனே வந்து அவங்க அட்டாக் பண்ண வந்தாங்க தம்பி. அவ்வளோ அதான் அவங்களுக்கு தெரியுது, அவங்கள அவ்வளோதான் புரிஞ்சிருக்கு இது என்ன நடக்குது நம்மளை சுற்றி அப்படின்றது.
அந்த அளவுக்கு அக்ரெசிவா இருந்திருக்காங்க. புரியுது, புரியுது.
இன்னொன்று, நான் போலீஸுக்கு ரொம்ப இறக்கப்படுவேன். வெயிலில் நிற்கிறாங்க, பந்தோபஸ்துன்னு வெயிலில் நிற்கிறாங்க. இது வேற டியூட்டி பார்க்கணும், ரெகுலர் கம்ப்ளைண்ட் பார்க்கணும், எல்லா வேலைகளையும் அவங்க தான் செஞ்சாகணும். ஜேசி மீட்டிங் ஏசி மீட்டிங் அது ஒரு பக்கம் நடக்கும். இது எல்லாத்தையும் கடந்து தான் அவங்க டியூட்டி பார்க்கணும்.
புரியுது.
அது ஒரு பெரிய சிரமம் இருக்குது. விரைந்து செயல்பட முடியலை அவங்களாலையும்.
புரியுது சார்.
நானும் பார்க்குறேன் ஒரு ஒரு விஷயத்தையும். இப்போ ஒன்றாந்தேதி எங்கே இருக்குது? ஒன்றாந்தேதி நாங்கள் ஒரு வண்டி பிடிச்சி கொண்டு கொடுத்தோம் ஸ்டேஷனில். இன்ன வரைக்கும் வண்டி வெளில வரல.
என்ன கேஸ் சார்?
வண்டிங்க ஒரு வண்டி எடுத்து கொண்டு கொடுத்தோம், இன்ன வரைக்கும் வண்டி வெளில வரல.
புரியுது.
நாங்களும் காலைல போகிறோம், சாயந்தரம் சாயந்தரம் போகிறோம், காலைல இப்படி போச்சு. நான் போகிறதே இல்லை. நம்ம அவங்களா வண்டி கொடுக்குறப்ப கொடுக்கட்டும், ஒரு காரு ஃபோர் வீலர் கொடுக்குறப்ப கொடுக்கட்டும் அப்படின்னு.
புரியுது.
என்ன பண்ணுறது? போகிறப்ப சிஎம் டியூட்டியில் இருக்காங்க, பந்தோபஸ்தில் இருக்காங்க. நாங்கள் போகிறப்ப அவங்க இருக்கிறது இல்லை, அவங்க வர்றப்ப நாங்கள் இருக்கிறது இல்லை. இப்படியா அது வந்து டிலே ஆகிட்டே இருக்கு.
புரியுது சார்.
அதனால் காத்திருந்து பார்த்துட்டு விட்டோம், வரட்டும்.
புரியுது சார். இப்போ குற்றவாளிகள் தான் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ கூட ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதுல ஒரு குற்றவாளி சொல்றான், எப்படியும் அடிச்சு நைட்டு கிளியும் கிளிக்க போறீங்க, போயிட்டு எனக்கு பிரியாணி வாங்கிட்டு வாங்க, குவார்டர் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப தைரியமா போலீஸ்காரன் ப- போலீஸை பத்தி சொல்றான். சரிங்களா? அவர் வந்து ரொம்ப சாதாரணமா நிக்கிறாரு. இப்போ இது வந்து ரொம்ப இந்த குற்றவாளிகள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்களை வந்து அந்த அளவுக்கு தான் அசியூம் பண்ணி வச்சிருக்காங்களா? அது வந்து ரொம்ப கேள்வியா இருக்கு. அந்த பயம்ங்கிறது இல்லையா?
இல்லை, அதெல்லாம் வாங்கி வந்து கொடுப்பாங்க, வாங்கி வந்து கொடுப்பாங்க, வாங்கி வந்து கொடுப்பாங்க. அது ஸ்பெஷல் டீம் வந்து அடிப்பாங்க, வாங்கி வந்து கொடுப்பாங்க.
ஓகே.
ஒரு வாட்டி நீ ஜெயிலுக்கு போகிறது தான் உனக்கு பயமாக இருக்கும்.
ஓகே.
ஒரு வாட்டி போலீஸை பார்த்தா பயமாக இருக்கும். போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு வாட்டி சட்டியோட அடி வாங்கிட்டேன்னா அதுக்கப்புறம் அது பெரிய பயமாக இருக்காது, சாதாரண விஷயமா இருக்கும். அவ்வளோதான், பழகிடும்.
இல்ல போலீஸ்ல அடி வாங்கி உடம்பு பழுத்து செத்தவங்க எல்லாம் அங்க நிறைய கதை இருக்கு சார். போலீஸ்ல அடி வாங்கி செத்துட்டாங்க.
அடி, ஐயோ அடி கடமை வந்து செத்து எவ்வளோ லாக்அப் டெத் நடந்திருக்கு. லாக்அப் டெத் அதை வந்து விசாரிக்க, அது வந்து ரொம்ப கண்டனத்துக்குரியது. அது
ஆமா.
நான் தான் கேட்குறேன் தம்பி, பத பதைக்க ஒரு உயிரை அறுத்து அள்ளி எறிகிறாங்க தம்பி.
ஆமா.
அவங்கள்ட்ட போலீஸ் என்ன கருணையோட இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இல்ல சார், செய்தது குற்றம் தான், அதுக்கான தண்டனை கண்டிப்பா கிடைச்சுதான் ஆகணும்.
அது கோர்ட்டு தான் கொடுக்கணும்.
ஆமா.
ஆனால் போலீஸ் என்ன செய்யறது? கொஞ்சிறத அவனை வச்சுக்கிட்டு என்ன செய்யறது? நீங்களே சும்மா சொல்லுங்க. நீங்க ஒரு போலீஸ்காரரு, நான் ஒரு அக்யூஸ்ட், என்ன செய்யறது சொல்லுங்க.
இல்ல இப்ப நான் ஒரு போலீஸா இருந்தா அந்த மாதிரி குற்றவாளியை பார்க்கவும் எனக்கு ஒரு அடியாச்சும் அவனை அடிக்கணும்னு தான் தோணும்.
ரைட், அவ்வளோதான் அவங்களும் செய்யறாங்க. அதுக்காக குற்றமே இல்லாதவங்களை கொண்டு போய் அடிக்கிறது தப்பு.
புரியுது.
ஆனால் அதை செஞ்சுதான் ஆகணும், அவங்க வேற வழியும் கிடையாது.
புரியுது.
இன்னைக்கு வந்து ஏ பிளஸ் ரவுடி யாருமே சிட்டியில் இல்லை. காரணம் கமிஷனர் அருணுடைய ஆர்டரு, ஒழுங்கா ஓடிப்புடு, இங்கே இருக்காத.
புரியுது. Okay sir. இப்போ போலீஸ் ஸ்டேஷன் மேல வந்து வரிசையா வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டுனா, உனக்கு வந்து நீ இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தா நீ போலீஸ் ஸ்டேஷன்ல தப்பிச்சிருவ, இல்லைன்னா வந்து நீ போலீஸ் ஸ்டேஷன்ல அடி வாங்கியே சாவ அப்படின்ற மாதிரி ஒரு தொடர் குற்றச்சாட்டு ஒண்ணு வைக்கிறாங்க. ஆக்சுவலா உண்மைதானா? போலீஸ் ஸ்டேஷன் இன்ஃப்ளூயன்ஸ் பார்ப்பாங்களா?
நான் அது உண்மை இருக்கு, பொய் இல்லை, உண்மை இருக்கு.
புரியுது.
நிறைய நமக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் நம்ம அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அரசியலை மீறி அவங்களால எதுவும் செய்ய முடியாது.
புரியுது.
ஸ்டேட் கவர்மெண்ட்டை தானே சம்பளம் வாங்குறாங்க.
ஓகே. புரியுது.
இப்போ inspector, S I, inspector, A C, D C, J C, அப்படியே போங்க, கமிஷனரு அப்படியே போங்க, டிஜிபி அப்படியே போங்க, சிஎம், எட்டாவது இடத்துல நீங்கள் லாக் ஆகிடுவீங்க.
புரியுது.
எஸ்ஐயை இன்ஸ்பெக்டரு ஏய் அதை விடு அப்படின்னா இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ வாய முடிக்குவார். இன்ஸ்பெக்டரை ஏசி ஏய் வாய மூடு வாய முடிக்குவார். ஏசியை டிசி அதை கண்டுக்காத வாய மூடு. ஏ டிசியை ஜேசி வாய மூடு முடிவார். அவ்வளோதான். அப்புறம் என்ன இருக்குது?
இப்போ வந்து அந்த கடைசி நிலையில இருக்க இன்ஸ்பெக்டரோ எஸ்ஐ தான் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து பெருசா பாதிக்கப்படும். ஏன்னா வந்து ஏன்னா வந்து அவங்களுக்கு இதை தண்டிக்கணும்னு இருக்கும், இதை ஆக்ஷன் எடுக்கணும்ன்ற ஒரு மனநிலை அவங்களுக்கு இருக்கும் மேல.
பாதிக்கப்படுவாங்க, பாதிக்கப்படுவாங்க, எடுக்க முடியாது.
ஸோ இப்படி வரும்போது இதுவே வந்து ஒரு அநீதி தானே சார் ஆக்சுவலா?
அவங்க நினைக்கிறதெல்லாம் செய்ய முடியாது. அப்படியெல்லாம் இந்த டிபார்ட்மெண்ட் வரையறுக்கலை.
ஓகே.
அப்படி விட்டீங்கன்னா ரொம்ப அளபறியாத ஆட்டம் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. போலீஸ் அவுத்தெல்லாம் விட முடியாது, ரொம்ப கஷ்டம் அது. அவங்க வந்து வெல் ட்ரெயின்டு பிளேயர்ஸ், அவங்க சாட்சி கட்டி விடுவாங்க.
புரியுது. ம்.
அவங்களையும் கண்ட்ரோல் பண்ணணும், பப்ளிக்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கணும். எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரு வருத்தம், போலீஸுக்கு பப்ளிக்கில் நல்ல பேரே இல்லை.
ஒரு ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்துட்டு ரெண்டு போலீஸ் அடி அடின்னு அடிக்கிறாங்க ரோட்டில்,
ஆமா, நடந்து நடந்திருக்கு அதெல்லாம்.
க கம்பை பிடுங்கிட்டு. கீழே கமெண்ட்டை போய் பார்த்தா ஒரு கமெண்ட் கூட அது போலீஸுக்கு ஆதரவாக இல்லை.
ஏன்னா அந்த அளவுக்கு வன்மம் வந்து பாத்தீங்கன்னா மக்களிடையே போலீஸ் மேல அப்படி ஒரு அபிப்பிராயம் வந்து பதிஞ்சு கிடக்குது.
ஏன் ஊறி போச்சு ஊறி போச்சு. போலீஸ்னாலே யாருக்கும் பிடிக்கல, முதல் விஷயம் பிடிக்கல.
புரியுது.
அப்போ பார்த்தேன், ஒரு போலீஸுக்காரருக்கே இந்த நிலைமை, பப்ளிக் நமக்கு என்ன நிலைமையா இருக்கும் அப்படின்னு யோசிச்சேன். போலீஸ் அடி வாங்குறது நம்ம ஆதரிக்க முடியாது. ஆனால் அவங்களும் வந்து எனக்கு என்னமோ ரொம்ப கஷ்டமா இருக்கு வர வர அவங்களோட நடவடிக்கையெல்லாம் ரொம்ப வருத்தத்துக்குரியதாக இருக்கு. சிம்பிளா செஞ்சு கொடுக்குற வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம், அவங்களால நினைச்சா என்ன வேணுமோ செய்யலாங்க.
புரியுது.
ஒரு ஸ்டேஷனு, ஒரு இன்ஸ்பெக்டரு நல்ல இன்ஸ்பெக்டராக இருந்ததுன்னா அந்த லிமிட்டு சொர்க்கம் மாதிரி இருக்கும். தண்டிக்கிறவனை தண்டிங்க, கண்டிக்கிறவனை கண்டிங்க,
அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
தண்டி க கண்டிச்சு விடுறவனை கண்டிச்சு விடுங்க.
புரியுது.
எல்லாரையும் பனிஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எல்லாரையும் நீங்கள் சும்மா விடணும்னு அவசியம் கிடையாது.
புரியுது.
நம்மளும் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். எல்லா வழக்குகளையும். இப்போ பொள்ளாச்சி வழக்கு சொல்றீங்க, பொள்ளாச்சி வழக்குல முக்கியமான குற்றவாளி எல்லாம் உள்ள வந்துட்டாங்களா?
எதனால வரலன்னு சொல்றீங்களா? ஒன்பது பேர் அரெஸ்ட்
வரல, ஆள் இருக்க வெளில தான் இருக்கான்.
இல்ல, அனைவரும் வந்து அதுவே சொன்னாங்க இருநூத்தி எழுபத்தஞ்சு வீடியோ சாரி பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றப்போ ஒன்பது பேர் தான் பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு டவுட் இருக்கு இல்லையா?
ரைட்டு. ஆ ஒன்பது பேருக்கு அவ்வளோ தெம்பு வேணுமே. இல்லை இல்லை, இன்னும் மிக முக்கியமான ஒரு பொலிட்டீஷியனோட சன்லாம் வந்து பேர் அடிபட்டுச்சு இல்லை, அவங்களாம் வந்தாங்களான்னு கேட்டேன்.
ஆமா. இப்போ இந்த இடத்துல இன்ஃப்ளூயன்ஸ் வேலை செஞ்சிருக்குன்னு
வேலை செஞ்சிருக்கு, அப்புறம் என்ன வேலை செய்யாமல் எப்படி? வேலை செஞ்சுதான் இருக்கு. எல்லா இடத்துலையும் வேலை செய்யும் தம்பி, எல்லா இடத்துலையும் வேலை செய்யும். இப்போ நாங்கள் இவ்வளோ பேர் வக்கீல் இருக்கோம். நீங்கள் தினம் நைட்டு பத்து வண்டியை பிடிச்சி வச்சு கேஸ் போட்டு தானே இருக்காங்க.
ஆமா.
எல்லார் வண்டியும் எங்கள் வண்டியெல்லாம் பிடிச்சி கேஸ் போட்டுட்டு இருக்காங்களா? இல்லையே.
இல்ல.
இல்லை இல்லை, அதான் உண்மை. இல்லை, அதான் உண்மை.
புரியுது.
எவ்வளோ பொலிட்டீஷியனோட பசங்க போகிறாங்க நைட்டில், எவ்வளோ வேற வேற கேடரில் வேற வேற பணக்கார வீட்டு பசங்கள்லாம் போயிட்டு தானே இருக்குது வண்டிகளில்.
கண்டிப்பா. அதான் காசு இருக்கும் ஒரு மாதிரியும் காசு இல்லாத ஒரு மாதிரியும் அதிகாரன்ற அந்த ஒரு
காசே வேண்டாம், அதிகாரம் இருக்கும். காசுங்கிறதுலாம் உங்கள்கிட்டயும் தான் இருக்கு காசு. நீங்கள் கொடுத்த உடனே போயிடுவீங்களா?
கண்டிப்பா.
நில்றா, சாவியை குடுறா, இப்படி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. ஆனால் அதே பணக்கார வீட்டு பசங்க போயிட்டு தானே இருக்காங்க, வந்துக்கிட்டு தான் இருக்குதுங்க, குடிச்சிக்கிட்டு தான் இருக்குதுங்க.
கண்டிப்பா.
அதை யாரும் கேட்டாருங்க, சேலம் ஆர்ஆர் பிரியாணின்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஒயின் ஷாப்பு அந்த விற்கிறாங்க, அங்கனே வாசல்லே கேஸ் போடுறாங்க. இது என்ன மாதிரி புரிதல்னு எனக்கு தெரியல அப்படின்னாரு. So good, Salem R R biryani என் பேர் கொண்டு வர தமிழ் செல்வன், நான் தமிழ் வேந்தன், அந்த அண்ணா தமிழ் செல்வன்.
புரியுது. தப்பு.
அவர் கேட்டதுல என்ன தப்பு? லாஜிக் அதுதானே. அங்கே விற்கிற இங்கே குடிக்கிறவனை கேஸ் போட்டால் என்ன செய்ய முடியும் அவன்?
புரியுது சார். சார் இப்போ எனக்கு இருக்கிற ஒரு கொஸ்டின், இந்த போ நான் கேட்ட கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, பொண்ணு கேஸ்லயும் திருட்டு கேஸ்லயும் வந்து போலீஸ்ட்ட மாட்டினா அடி வெளுத்துருவாங்க கண்டிப்பா. அது ஜெயிலுக்குள்ளே இருந்தாலும் சரி ஸ்டேஷன்ல இருந்தாலும் சரி கண்டிப்பா அடி வெளுத்துருவாங்க. இந்த ரெண்டு கேஸ்ல மாட்டுறவங்களை வந்து போலீஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க சார்? பெண் பொண்ணு கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது வந்து கண்டிப்பா தண்டிக்கப்படக்கூடிய.
பொண்ணு கேஸ் லவ் அஃபேரில் உள்ளவங்களாம் அடிக்க மாட்டாங்க. லவ் அஃபேர்ல எடுத்து போய் அடிக்கிறது. இந்த போக்சோவில் வர்றவங்களெல்லாம் அடிப்பாங்க கடுமையா. திருட்டு கேஸுக்கு கடுமையாக அடிப்பாங்க.
புரியுது.
அது கிரைம். கிரைம் வந்து சாட்சி கட்டிடுவாங்க.
திருட்டு கேஸு, இந்த மர்டர் பார்க்கிங், வீட்டை பூந்து ஹவுஸ் பிரேக்கிங் பண்ணுறாங்கல்ல, அவங்கெல்லாம் புரிச்சு எடுத்துருவாங்க.
ஆமா.
அது மட்டும் போலீஸுக்கு ரொம்ப வேலை கொடுக்குறாங்க.
புரியுது.
ஏன்னா திருட்டு பசங்க ரொம்ப நாள் வேலை கொடுத்துருவானுங்க. இங்கே செயின் இருப்பான், அங்கே செயின் இருப்பான், பிடிக்கவே முடியாது.
சீக்கிரமா.
தட்டாம்பூச்சி மாதிரி போயிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப வேகப்படுவாங்க. இப்போ பிடிக்க முடியாத வழக்குகள் இருக்கு பார்த்தீங்களா?
புரியுது. போலீஸ் அலைய விட்டாலே நீ காலி அப்படின்ற மாதிரி.
ஆமாம், அந்த பல்லடம் கேஸ்லாம் பிடிச்சாங்கன்னா பிச்சை அழிஞ்சிருவாங்க. ஏன்னா அது ரொம்ப வேலை கொடுத்துட்டாங்க, ரொம்ப கெட்ட பேர் ஆகிடும்.
புரியுது. புரியுது.
நீங்கள் கொலையே பண்ணிட்டு கூட நேரடியாக ஸ்டேஷனில் போய் சரண்டர் ஆகலாம். அடித்தது நான் இது வரைக்கும் அடிச்சு கேள்விப்பட்டதே இல்லை. கொலை நடக்குது இல்லை, அடுத்த அஞ்சாவது நிமிஷம் பத்தாவது நிமிஷம் ஸ்டேஷனுக்கு போயிடுவாங்க.
ஓகே.
பார்த்துருக்கீங்களா இல்லையா?
ஆ, நிறைய பார்த்துருக்கேன்.
ஸ்டேஷனுக்கு போயிடுவாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. என்னடா சாப்பிட்றியாடா, சட்டையை மாற்றிக்கடா, ரத்தமாக இருக்கு, சட்டை கிட்ட பழைய சட்டை எடுத்து கொடுத்து என்ன சாப்பிட்றடா வேணும், என்ன வேணும், சரி உட்காராங்கன்னு சொல்லி உள்ளே பத்திரமா உட்கார வச்சுடுவாங்க லாக் போட்டு.
ஓகே.
இப்போ பப்ளிக் வந்து உள்ளே வந்து அடிச்சிடக்கூடாதுல்ல, அந்த ஸ்டேஷனில் சேஃப்டி இல்லைன்னு டக்குன்னு அப்படியே வெளியே தெரியாமல் வேறு ஸ்டேஷனில் உட்கார வச்சிருந்து உடனே ரிமாண்ட் பண்ணிடுவாங்க.
ஆமா. வேற ஸ்டேஷன் மாதிரி.
அவ்வளோதான், நியூசன்ஸ் பண்ண மாட்டாங்க.
புரியுது.
ஏன்னா வந்துட்டான் கஸ்டடிக்கு வந்துட்டான், அவனை அடிச்சு என்ன ஆக போகுது?
புரியுது.
ஒன்றும் ஆக போகிறது இல்லை. வேலை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்க, ஓட விட்டாங்கன்னு வச்சுக்க, போலீஸை தொலைச்சு கேட்டுருவாங்க.
புரியுது, புரியுது.
அதே மாதிரி போலீஸ்ல இன்னொன்று தெரிஞ்சுங்க, ஹையர் அஃபிஷியல்லேருந்து அடுத்த கட்ட போலீஸுக்கு மரியாதையே இருக்காது. ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணுவாங்க.
எப்படி எப்படி சார்?
இப்போ ஒரு ஒரு டிசி ஒரு ஏசி அப்படி ட்ரீட் பண்ண ட்ரீட் பண்ணுவார், ஏசி இன்ஸ்பெக்டரை ட்ரீட் பண்ணுவார், இப்படி தான் இருக்கும்.
ஆமா.
அப்போ என்ன ஆகும்னா அந்த வெறியை தான் பப்ளிக்கிட்ட காட்டுறது, கோவத்தை
புரியுது. அந்த கோபமும் வெறியும் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் மேல வருது.
பப்ளிக்கில் திரும்பிடும்.
Okay, okay.
ரெண்டாவது அவங்க எனி டைமும் ப்ரெஷராகவே ஒரு லைஃபு. இந்த பாருங்க, ஒரு ஒரு நாள் தூங்கி எழுந்திருக்க உள்ள நம்ம லிமிட்ல எதுவும் கொலை நடக்கலையாப்பா, நடக்கலை, முதல் சந்தோஷம். எவனு வீட்டை வீட்டை உடச்சு திருடி இருக்கானா, இல்லைப்பா, ரெண்டாவது சந்தோஷம். வேற ஏதாவது பைக்கு காரு திருட்டு போயிருக்கா, எதுவும் இல்லையா, மூணாவது சந்தோஷம். போலீஸ்காரன் போய் எங்கேயாவது பப்ளிக்ல சட்டை வாங்கிட்டானா, இல்லையா, அப்பாடா, அப்புறம் தான் தூக்கமே வரும் அவன் கலையும். ஏன்னா ஒரு போலீஸு நைட் டியூட்டி பார்த்துட்டு போகிறாங்க தம்பி. போயிட்டு காலையில் ஆறு மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு ஏழு மணிக்கு எடுத்துட்டு படுத்துட்டு மதியம் ரெண்டு மணிக்கு டியூட்டி வரணும். ரெண்டு மணிக்கு வந்து ஒம்பது மணி வரைக்கும் டியூட்டி பார்க்கணும். ஒம்ப அது அது ஒரு கணக்கு.
புரியுது.
ஒம்பது மணி ரெண்டு, அடுத்து ஒம்பது மணி நைட் டியூட்டி வேறு ஆள் வரணும்.
ஆமா.
இப்படியா ரொட்டேட்னா பார்க்கணும். வேலை பலுன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகிடுது அவங்களுக்கு.
இப்போ நிறைய பேர் தற்கொலைலாம் பண்ணியிருக்காங்க போலீஸ்.
எவ்வளோ பேர் ஷூட் பண்ணியிருக்காங்க. ஏங்க கோயம்புத்தூரில் ஒரு கமிஷனர் ரேங்கில் உள்ளவரே சுட்டுக்கலையா, கன் ஷாட் பண்ணிக்கலையா? நிறைய பேர். ஏடிஎம்ல ஒரு பொண்ணு சுட்டுக்கிட்டு, திருச்சியில் ஒரு எஸ்ஐ சுட்டுக்கிட்டாரு. ஏகப்பட்ட பேர் செத்துருக்குறாங்க. ஸ்ட்ரெஸ் தான் காரணம்.
புரியுது.
போலீஸுக்கெல்லாம் இன்னும் ஒரு லட்சம் பேர் எக்ஸ்ட்ரா எடுக்கணுங்க, ஆள் எடுக்கணும்.
புரியுது. இப்போ கம்மியா தான் இருக்காங்க போலீஸ் மக்கள் மக்கள்.
ஸ்ட்ரென்த்து பத்தலை, ஸ்ட்ரென்த்து பத்தலைன்னு எடுக்கணும்.
Okay, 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 okay sir. நிறைய விஷயங்கள் வந்து என்னோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.